இன்னைக்கு இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் என்ன செஞ்சாரு? அஞ்சு ஏக்கர்ல ஊடு கட்டிக்கிறார். அதுதான் அவர் செஞ்ச சாதனை. உண்டா இல்லையா? இப்ப போறாரு, நேத்து பார்த்தா வார்டு வார்டா மக்கள் குறை கேட்கிறாரா. நாலரை வருஷத்துல எவ்வளவு கொள்ளடிச்சு வச்சிருக்கிறாருன்னு விரைவில் பட்டியல் வெளியிட போறோம். இந்த சட்டமன்ற உறுப்பினர் இந்த சட்டமன்ற உறுப்பினர் எவ்வளவு இந்த திமுக ஆட்சியில கொள்ளடிச்சார் என்ற பட்டியல், ஊழல் பட்டியல் விரைவில் வெளியிடப்படும். எங்க ஐயா சொல்லிட்டாரு, இந்த தொகுதி இங்க இருக்கின்ற திமுக எம்எல்ஏக்கள், கம்யூனிஸ்ட் எம்எல்ஏக்களை தோற்கடித்து இந்த ஒசூர் மேற்கு, இந்த கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்தினுடைய மூன்று தொகுதியும் அண்ணா திமுக கூட்டணி வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று எங்கள் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஆணையிட்டிருக்கிறார். குறிப்பாக இந்த ஒசூரில் இருக்கின்ற மாவட்ட செயலர் ஒய் பிரகாஷ் அவர்களை தோற்கடிக்க வேண்டும் என்று எங்கள் ஐயா எடப்பாடியார் ஆணையிட்டிருக்கின்றார். அதற்கு நீங்கள் அத்தனை பேரும் எப்படி பணியாற்றணும்? சிப்பாய் போல பணியாற்ற வேண்டும். ராணுவத்திலே எப்படி ஒரு சிப்பாய் நாட்டை காப்பதற்கு இருக்கின்றாரோ அதுபோல நீங்கள் பணியாற்ற வேண்டும். செய்வீங்களா? அப்படி கொள்ளச்சு கொள்ளடிச்சு வச்சுக்கிறான். அதுக்குதான் அப்படி கொள்ளச்சு கொள்ளடிச்சு வச்சுக்கிறான். அதுக்குதான் அப்படி கொள்ளச்சு கொள்ளடிச்சு வச்சுக்கிறான். அதுக்குள்ள எங்க அண்ணன் மாநகராட்சியினுடைய எதிர்கட்சி தலைவர், மாநகராட்சியினுடைய மேயர் மூன்று வருஷம் ஆச்சு. இந்த மாநகராட்சியினுடைய மேயர் இந்த மூணரை ஆண்டு காலத்தில் எவ்வளவு அரசு பணத்தை கொள்ளையடித்து எவ்வளவு சொத்து சேர்த்து வைத்திருக்கிறார் என்பதை பட்டியலும் விரைவில் வெளியிடப்படும். கொள்ளையடித்து எவ்வளவு சொத்து சேர்த்து வைத்திருக்கிறார் என்பதை பட்டியலும் விரைவில் வெளியிடப்படும். கொள்ளையடித்து எவ்வளவு சொத்து சேர்த்து வைத்திருக்கிறார் என்பதை பட்டியலும் விரைவில் வெளியிடப்படும் என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன்.
இன்றைக்கு ஆறு மாதங்களுக்கு முன்பாக நம்முடைய ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஆணையிட்டு ஒவ்வொரு பூத்துக்கும் நேரடியாக வந்து ஒன்பது பேரை தேர்வு செய்து பூத் கமிட்டி அமைத்திருக்கும். அதன் தொடர்ச்சியாக மேலும் அதற்கு வலு சேர்க்கும் விதமாக இன்றைக்கு மேலும் இருவரை அந்த பூத் கமிட்டியிலே இணைத்து பிஎல்ஏ டூ மற்றும் தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் என்கின்ற ஒரு புதிய பொறுப்பை உருவாக்கி அவர்களோடு சேர்த்து மொத்தம் பதினோரு பேரை கொண்ட ஒரு பூத் பாக கிளையை இன்றைக்கு நாம் அமைத்திருக்கின்றோம். ஏன் நாம் இப்போது இந்த மீட்டிங்கை நடத்துறோம்? நீங்க தயவு செஞ்சு கொஞ்சம் உன்னிப்பா கவனிங்க. ஏன் இந்த கூட்டம்?
ஒவ்வொரு பாக கிளைக்கும் ஒரு வாட்ஸ்அப் குரூப் உருவாக்கணும். இங்க உருவாக்கல, உருவாக்குனாங்களான்னு தெரியல இன்னும். உருவாக்கியாச்சா? ஏன் அந்த வாட்ஸ்அப் குரூப் உருவாக்கணும் யாருக்காவது தெரியுமா? எதுக்காக வாட்ஸ்அப் குரூப் உருவாக்க சொல்றோம்? யாருக்கும் தெரியுமா? தெரியாது. ஏதோ வாட்ஸ்அப் குரூப் உருவாக்க சொன்னாங்க, ரைட் பண்ணிட்டான். ஏன் என்று சொன்னால், இன்றைக்கு தமிழகத்தில் நடக்கின்ற இந்த விடியா திமுக அரசினுடைய வேதனைகளை மக்களிடத்தில் எடுத்துச் சொல்வதற்கு எந்த தொலைக்காட்சியும் எந்த பத்திரிகையும் முன்வரவில்லை. அது மட்டுமல்ல, நம்முடைய ஐயா எடப்பாடியார் அவர்கள் தினம்தோறும் அறிக்கைகளை வெளியிடுகிறார். தினம்தோறும் மக்களுக்கு என்னென்ன செய்ய வேண்டும், எப்படி கழகத்தினர் பணியாற்ற வேண்டும் என்று அறிக்கைகளை வெளியிடுகிறார். அது மக்களுக்கு, நம்முடைய கழகத்தினருக்கு சென்றடைவதில்லை. குறிப்பாக நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தமிழகம் முழுவதும் இருக்கின்ற இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலே சூறாவளி சுற்றுப்பயணமாக நூத்தி எழுபத்தி நான்கு தொகுதிகளிலும் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து பல்வேறு தேர்தல் வாக்குறுதிகளை நம்ம ஐயா வெளியிட்டார். யாருக்காவது தெரியுமா? தெரியாது. அது சென்றடைய வேண்டும் என்பதற்காக தான் இந்த வாட்ஸ்அப் குரூப்பை நம்ம உருவாக்குறோம். குறிப்பா நேற்றைக்கு நம்ம மாவட்டத்துல நம்ம மாவட்ட செயலாளர் இப்ப எஸ் ஐ ஆர் நடக்குது. இந்த ஒசூர் சட்டமன்ற தொகுதியில கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் வாக்குகள் இரட்டை வாக்குகள், ரெண்டு இடத்துல ஓட்டு, ஒரே ஆளுக்கு ரெண்டு ஓட்டு. அதை கண்டுபிடிச்சு எடுத்து போய் மாவட்ட இந்த தொகுதியினுடைய தேர்தல் அலுவலராக இருக்கின்ற துணை ஆட்சியரிடம் புகார் மனுவை கொடுத்து அந்த பதிமூணாயிரம் வாக்குகளை நீக்குவதற்கு மனு கொடுத்திருக்கார். யாருக்கா தெரியுமா? இதெல்லாம் உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் அந்த வாட்ஸ்அப் குரூப்பை நம்ம உருவாக்குறோம். அந்த வாட்ஸ்அப் குரூப் மூலியமா அந்த செய்தியை தினம்தோறும் நம்முடைய மாவட்ட செயலாளர் இன்றைக்கு என்ன பணியை மேற்கொள்கிறார், எந்த வார்டுல என்ன கட்சி நிகழ்ச்சியில கலந்துகிறார், இந்த மாவட்டத்துல மூணு தொகுதி மூணு தொகுதியில எங்கெங்க நிகழ்ச்சி நடக்குது, இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் அந்த வாட்ஸ்அப் குரூப் உருவாக்குறோம். தினந்தோறும் நம்முடைய ஐயா எடப்பாடியார் அறிக்கை வெளியிடுகிறார். இன்னைக்கு எஸ்ஐஆர்ல எவ்வளவு குளறுபடி, எஸ்ஐஆர் எடுக்கவே கூடாதுன்றான். திருட்டு ஓட்டு போட்டு ஆட்சி பிடிச்ச திமுகவினுடைய தலைவர் ஸ்டாலின் சொல்றான் எஸ்ஐஆர் எதிர்ப்பான்னு கோர்ட்டுக்கு போனான். ஆனா இன்னைக்கு எஸ்ஐஆர் வரவேற்று அவன் தான் மொத்தமா போய் பூத்துல உட்காந்துன்னு எல்லா வேலையும் பாக்குறான். எவ்வளவு மொள்ள மாதிரித்தனம், முடிச்ச வைக்கத்தனம் இது. இதெல்லாம் மக்களை ஏமாத்தது. இதெல்லாம் நம்ம தெரியணும்.
அதோடு மட்டுமல்ல, அந்த வாட்ஸ்அப் குரூப்ல அந்த தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகள், நம்முடைய மாவட்ட செயலாளர், நம்முடைய பகுதி செயலாளர், அந்த பகுதியில் இருக்கின்ற தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர், நம்முடைய வருகை தந்திருக்கின்ற தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகள், அந்த பகுதியில் இருக்கின்ற கட்சி பிரமுகர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், வட்ட செயலாளர்கள், இவங்க நம்பர் எல்லாம் சேர்க்கணும். சேர்ப்பீங்களா? எல்லா நம்பரையும் சேர்க்கணும். ஏதோ ஒரு வாட்ஸ்அப் குரூப் உருவாக்க சொன்னாங்க, அந்த பதினோரு பேர் தான் சேர்க்க சொன்னாங்கன்னு நிறைய பேர் வச்சுங்கிறீங்க. அப்படி கிடையாது. உங்க தெரு, உங்க வா உங்க பாக, உங்க பூத்தில் இருக்கிற எவ்வளவு பேர் வேணாலும் சேர்க்கலாம். உதாரணத்துக்கு இப்ப இருநூத்தி முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு பூத் அப்படி வச்சுக்கோங்க. அந்த பூத்துல எவ்வளவு வீடு இருக்கும்? இருநூறு வீடு இருக்கும். ஒரு வீட்டுக்கு ஒரு நம்பர் ஆட் பண்ணிக்கங்க. அந்த வீட்டுக்கு நம்ம செய்தி. அதுக்காக தான் இந்த வாட்ஸ்அப் குரூப்பினுடைய நோக்கம். அதை நீங்க நிறைவேற்றுவீர்கள் என்று நம்புகிறோம். அதுக்காக தான் ஐயா வந்து நீங்களே நேரடியா போய் அந்த வாட்ஸ்அப் குரூப்பை உருவாக்கணும்னு சொல்லி ஆணையிட்டதன் அடிப்படையில் தான் இன்னைக்கு இந்த கூட்டம் இங்க நடைபெறுகிறது. வாட்ஸ்அப் குரூப்பை உருவாக்காதவங்க உடனடியா அதை இன்னைக்கே பண்ணுங்க. எல்லா நம்பரையும் சேர்க்கலாம். ஆனா ஒரே ஒரு வேண்டுகோள், எக்காரணத்தை கொண்டும் அந்த வாட்ஸ்அப் குரூப்பை தவறான இதுக்கு பயன்படுத்தக்கூடாது. சினிமா பாட்டு போடுறது, லவ் ஸ்டோரி போடுறது, கல்யாண பத்திரிகை போடுறது, இதெல்லாம் போடக்கூடாது. இந்த வாட்ஸ்அப் குரூப் எந்த நோக்கத்திற்கு உருவாக்கப்பட்டதோ அந்த நோக்கத்திற்காக மட்டுமே செயல்பட வேண்டும். செய்வீங்களா? செய்யணும். அப்படி யாராவது அந்த வாட்ஸ்அப் குரூப்ல தவறான செய்தி வெளியிட்டா உடனே அவனை நீக்கிடுங்க, தப்பு இல்லை. இந்த வாட்ஸ்அப் குரூப்பினுடைய நோக்கம் நம்ம இயக்கத்தினுடைய சாதனைகள், தினந்தோறும் நடக்கின்ற நிகழ்வுகள், நம்ம அந்த மக்களை சென்றடைய வேண்டும் என்று தான் இந்த வாட்ஸ்அப் குரூப்பை நம்ம உருவாக்குறோம். அதை நீங்க செய்யணும். அதோடு இல்ல, இங்க வந்திருக்கிற பிஎல்ஏ டூ உங்களை மன்றாடி நான் உங்கள் பாதம் தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்வதெல்லாம், இன்னைக்கு எஸ்ஐஆர் கணக்கெடுப்பு நடக்குது. பல பகுதியில ஒவ்வொரு வார்டுலயும் ஓட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு அப்புறம் இப்பதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஓட்டு புதுசா புதுப்பிக்கிறாங்க. இந்த பிஎல்ஏ டூங்க அந்த பகுதியில் இருக்கிற ஒவ்வொரு பூத்துக்கும் ஒரு பிஎல்ஓ நியமிச்சுக்கிறாங்க அரசாங்கத்துல. அவங்க கிட்ட போய் அந்த மனுவை வாங்கி உரிய வீட்டுக்காரர்கிட்ட கொடுத்து நீங்களே பில்லப் பண்ணி உதவி செஞ்சு எடுத்து போய் அதை சேர்க்கணும். செய்வீங்களா? பிஎல்ஏ டூ பிஎல்ஏ டூ தான் செய்யணும். அதை செய்வீங்களா? எங்க பிஎல்ஏ டூ ஒருத்தரும் வாய தரங்க.
ஏன்னா நம்ம மீண்டும் ரெண்டு முறை ஏற்கனவே நம்ம சொற்ப வாக்கு வித்தியாசத்துல இந்த தொகுதியை இழந்தோம். இன்னைக்கு பார்த்தோம்னா முப்பதாயிரம், கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் ஓட்டு இரட்டை வாக்கு, கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் ஓட்டு டெத்து இன்னைக்கு வரலையும் எடுக்கல. அதெல்லாம் எடுக்கிறதுக்காக தான் இப்ப இந்த எஸ்ஐஆர் நடக்குது. இது மட்டும் இல்லாத நாற்பதாயிரம் ஓட்டு வெளியூர் போயிட்டான், இங்க கிடையாது. கிட்டத்தட்ட நாற்பது முப்பது எழுபதாயிரம் ஓட்டு இன்னைக்கு ஒசூர் தொகுதியில இல்ல. இதை பயன்படுத்தி தான் திமுக கள்ள ஓட்டு போட்டு இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினரா வர முடிஞ்சது. அதை முறியடிக்கணும்னா நீங்க எல்லாம் கடுமையா பணியாற்றணும். அதை உடனடியா நீங்க செய்யணும். ஐயா வந்து டிசம்பர் அஞ்சு வரலையும் இந்த எஸ்ஐஆர் நடக்கும். நீங்க தயவு செஞ்சு விழிப்போட இதை பணியாற்ற வேண்டும். உங்க பாதம் பணிந்து நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். அது மட்டுமல்ல, நீங்க சொன்னார் நம்ம தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர், விடியா திமுக அரசினுடைய ஐநூத்தி ரெண்டு வாக்குறுதி தேர்தல் நேரத்தில் சொன்னான். ஐநூத்தி ரெண்டு தேர்தல் வாக்குறுதியை விடிய அரசினுடைய முதலமைச்சராக இருக்கின்ற பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்னான். எந்த எத்தனை சதவீத வாக்குறுதி செஞ்சாங்க? என்ன செஞ்சாங்க? நீட் தேர்வு ரத்து பண்றேன்னா பண்ணானா? சத்தமா சொல்லுங்க, பண்ணல. அது மட்டும் இல்ல, இந்த மகளிரை ஏமாத்தணுன்றதுக்காக கேஸுக்கு நூறு ரூபாய் மானியம் கொடுப்பேன் கொடுத்தானா? ஆண்டு மாதந்தோறும் அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன்னா ஜெயிச்சிட்ட பிறகு மூன்றரை வருஷம் பணமே கொடுக்கல. மாண்புமிகு ஐயா எடப்பாடியார் அவர்கள் இந்த தமிழக தாய்மார்களை ஏமாற்றி ஆட்சி பொறுப்பை ஏற்றவுடன் நீங்கள் ஏன் செய்யலன்னு தொடர்ந்து சட்டமன்றத்திலே வலியுறுத்தியதன் காரணமாக, பல்வேறு போராட்டங்களை நடத்தியதன் காரணமாக, நாடாளுமன்ற தேர்தல் வந்த காரணத்தினால் ஐயா அவர்கள் தான் அந்த திமுக அரசு சொன்ன வாக்குறுதியான ஆயிரம் ரூபாயை தகுதியுள்ள பெண்களுக்கு கொடுக்க வைத்த தலைவன் எடப்பாடியார். ஆட்சியில இல்லைன்னு சொன்னாலும் கொடுத்த வாக்குறுதியை ஆயிரம் ரூபாய் கொடுத்தே ஆகணும்னு தமிழக மக்களுக்காக குரல் கொடுத்து கொடுக்க வைத்த தலைவன் நம்முடைய எடப்பாடியார். சொன்ன வாக்குறுதி எதையுமே செய்யல. தேர்தல் நேரத்தில் சொன்னானே தகுதியுள்ள பெண்கள் சொன்னானா, அனைத்து பெண்களுக்குன்னா. அப்ப சொன்னா இப்ப என்ன பண்ண, ஆட்சிக்கு வந்த உடனே தகுதியுள்ள பெண்களுக்குன்றான். எத்தனை வருஷம் கழிச்சு? மூன்றரை வருஷம் கழிச்சு. இங்க எத்தனை பேருக்கு வரல? கை தூக்குங்க பாப்போம். மகளிர் வந்துக்கிறீங்க, ஆயிரம் ரூபாய் எத்தனை பேருக்கு வரல? உங்களுக்கு எல்லாம் தகுதி இல்லையா? உங்களுக்கு கொடுக்க கூடாதா? யார் வீட்டு பணம்? நம்முடைய அரசாங்கத்தினுடைய வரி பணம். சொன்னதை செய்யணும். அதுக்காக தான் ஆட்சிக்கு வந்தது. இப்படி ஐநூத்தி ரெண்டு வாக்குறுதி சொன்னான். மாதந்தோறும் மீட்டர் கணக்கெடுத்து கரண்ட் பில்லு கட்டணா வந்ததா? பெட்ரோல் டீசல் விலை குறைப்பண்ணா குறைச்சானா? ஏதோ செஞ்சானா? அது மட்டுமல்ல, நம்ம நம்ம வீட்டு பசங்களை படிக்க வைக்க அக்கா போய் பேங்க்ல பணம் கடன் வாங்கி அவங்க பையனை எஜுகேஷன் லோன் வாங்கி கட்டியிருப்பாங்க. திமுக வேற சொன்னா நாங்க வந்த உடனே தள்ளுபடி பண்ணுவோம். பண்ணானா? பண்ணனா? செய்யல. அதோட இல்ல, கேஸ் மானிய சொத்து வரி. இன்னைக்கு மாநகராட்சி பகுதியில் நீங்க வசிக்கிறீங்க, சொத்து வரி எத்தனை மடங்கு? ஐம்பத்தைந்து மடங்கு உயர்த்துகிறான் சொத்து வரி. இந்த ஆட்சி வந்த பிறகு பத்தாண்டு காலம் நம்முடைய ஆட்சியில வரி ஏத்துனாங்களா? கரண்ட் பில் ஏத்துனாங்களா? குடிநீர் வரி ஏத்துனாங்களா? ஏன் நம்ம அக்கா காய் எறிஞ்சு குப்பையை கொண்டு போய் குப்பையில போடுறதுக்கும் குப்பைக்கும் வரி போட்ட ஒரே இயக்கம் திமுக. அந்த திமுக நம்ம வரவில்லமா? அவன் தான் அப்படின்னா இங்க ஒரு எம்எல்ஏ இருக்கிறார். அண்ணன் எம்எல்ஏ இருக்கும்போது தெரு தெருவா போவார். நகரமன்ற தலைவரா இருக்கும்போது எத்தனை எந்த தெருவுல பிரச்சனைனா ஓடோடி போய் நின்னார். அதன் விளைவாக தான் நீங்கள் வாக்களித்து தொடர்ந்து இந்த ஒசூர் சட்டமன்ற தொகுதியிலே தேசிய கட்சி தான் வெற்றி பெற்று வந்தது. திராவிட கட்சியை கொண்டு வந்து இந்த தொகுதியிலே வெற்றி பெற வைத்தவர்கள் நீங்கள். அண்ணன் பாலகிருஷ்ண ரெட்டியை ஜெயிக்க வைத்தவர்கள் நீங்கள். உண்டா இல்லையா? இந்த இந்த பாரம்பரியத்தை முடிச்சாச்சு. தேசிய கட்சியை நம்ம ஒசூர்ல இருந்து அகற்றிட்டு திராவிட கட்சியை ஜெயிக்க வைத்த பெருமை இந்த ஒசூர் தொகுதி மக்களுக்கு. அப்ப சட்டமன்றத்துல எம்எல்ஏ ஆனாரு. ரெண்டரை வருஷம் அம்மா அமைச்சரா கொடுத்தாங்க. அமைச்சரா இருக்கும்போது பல்வேறு இடங்களில் இந்த ஒசூர் பகுதியில் இருக்கின்ற இந்த மக்கள் சுத்தமான குடிநீரை பருக வேண்டும் என்று சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையங்களை ஒவ்வொரு வார்டிலும் அமைத்துக் கொடுத்த தங்க தலைவன் பாலகிருஷ்ண ரெட்டி என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். உண்டா இல்லையா? செஞ்சாரா இல்லையா? அது மட்டும் இல்லைங்க, அது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டிற்கு முன்னுதாரணமாக ஏன் அம்மா கூட ஆச்சரியப்பட்டாங்க, இது மாதிரி ஒரு திட்டம் இருக்குதா? பாலகிருஷ்ண ரெட்டி ஒசூர்ல போட்டதை பார்த்து விட்டுதான் மாண்புமிகு அம்மா அவர்கள் தமிழகம் முழுவதும் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் இயந்திரங்களை பொருத்த சொல்ல ஆணையிட்டதற்கு முன்னோடியாக திகழ்ந்தவர் உங்களுடைய உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் பாலகிருஷ்ண ரெட்டி என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். இப்படி பல்வேறு திட்டங்களை செஞ்சார். சுற்றுச்சாலை போக்குவரத்து நெரிசல், அண்ணன் சொன்னார் போக்குவரத்து நெரிசல் இதை குறைக்க வேண்டும் என்று பல்வேறு சுற்றுவட்ட சாலை அமைப்பதற்கு நிதி கொண்டாந்தார். அது மட்டும் இல்லைங்க, உங்க பகுதியில் இருக்கின்ற ஏழை மாணவ செல்வங்கள் கல்வி பயில்வதற்கு அரசு கலைக்கல்லூரியை கொண்டு வந்த தலைவன் உங்களுடைய பாலகிருஷ்ண ரெட்டி என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். செஞ்சாரா இல்லையா? இன்னைக்கு இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் என்ன செஞ்சாரு? அஞ்சு ஏக்கர்ல ஊடு கட்டுகிறார். அதுதான் அவர் செஞ்ச சாதனை. உண்டா இல்லையா? இப்ப போறாரு, நேத்து பார்த்தா வார்டு வார்டா மக்கள் குறை கேட்கிறாரா.
நாலரை வருஷத்துல எவ்வளவு கொள்ளடிச்சு வச்சிருக்கிறாருன்னு விரைவில் பட்டியல் வெளியிட போறோம். இந்த சட்டமன்ற உறுப்பினர் எவ்வளவு இந்த திமுக ஆட்சியில கொள்ளடிச்சார் என்ற பட்டியல், ஊழல் பட்டியல் விரைவில் வெளியிடப்படும். எங்க ஐயா சொல்லிட்டாரு, இந்த தொகுதி இங்கே இருக்கின்ற திமுக எம்எல்ஏக்கள், கம்யூனிஸ்ட் எம்எல்ஏக்களை தோற்கடித்து இந்த ஒசூர் மேற்கு, இந்த கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்தினுடைய மூன்று தொகுதியும் அண்ணா திமுக கூட்டணி வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று எங்கள் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஆணையிட்டிருக்கிறார். குறிப்பாக இந்த ஒசூரில் இருக்கின்ற மாவட்ட செயலர் ஒய் பிரகாஷ் அவர்களை தோற்கடிக்க வேண்டும் என்று எங்கள் ஐயா எடப்பாடியார் ஆணையிட்டிருக்கின்றார். அதற்கு நீங்கள் அத்தனை பேரும் எப்படி பணியாற்றணும்? சிப்பாய் போல பணியாற்ற வேண்டும். ராணுவத்திலே எப்படி ஒரு சிப்பாய் நாட்டை காப்பதற்கு இருக்கின்றாரோ அதுபோல நீங்கள் பணியாற்ற வேண்டும். செய்வீங்களா? செய்வீங்களா? அந்த எம்எல்ஏ தான் அப்படி கொள்ளடிச்சு கொள்ளடிச்சு வச்சுக்கிறான். அதுக்குள்ள எங்க அண்ணன் மாநகராட்சியினுடைய எதிர்கட்சி தலைவர், மாநகராட்சியினுடைய மேயர் மூன்று வருஷம் ஆச்சு. இந்த மாநகராட்சியினுடைய மேயர் இந்த மூணரை ஆண்டு காலத்தில் எவ்வளவு அரசு பணத்தை கொள்ளையடித்து எவ்வளவு சொத்து சேர்த்து வைத்திருக்கிறார் என்பதை பட்டியலும் விரைவில் வெளியிடப்படும் என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். விரைவில் நம்முடைய அண்ணன் முன்னாள் அமைச்சர், மாவட்ட செயலாளர் ஒவ்வொரு வார்டு பூத்து வாரியாக மக்கள் குறை கேட்க விரைவில் டிசம்பர் மாதத்திலிருந்து துவங்க இருக்கின்றார். ஒவ்வொரு மக்களையும் நேரடியாக சந்திக்க இருக்கின்றார். நீங்கள் எல்லாம் அவருக்கு உறுதுணையாக பணியாற்ற வேண்டும். ஏன்னா ரெண்டு முறை மனசாட்சி உள்ள மக்கள் நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். ரெண்டு முறை இடைத்தேர்தலிலே நாம் குறைந்த வாக்கு வித்தியாசத்திலே தோல்வியுற்றோம். இருபத்தி ஒன்னிலே குறைந்த வாக்கு வித்தியாசத்திலே தோல்வியுற்றோம். ஆனால் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலிலே ஓசூர் சட்டமன்ற தொகுதி ஐம்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற வைக்க வேண்டும். செய்வீங்களா? இதற்கெல்லாம் நீங்கள் பணியாற்ற வேண்டும். பணியாற்றினால் மட்டுமே நாம் நினைக்கின்ற எதையும் சாதிக்க முடியும் என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். திமுக காரன் எதை வேணா சொல்லட்டும், எதை பற்றியும் எங்களுக்கு கவலை இல்லை. எங்கள் ஐயா எடப்பாடியார் எங்களுக்கு ஆணையிட்டிருக்கின்றார். கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்தில் உள்ள மூணு சட்டமன்ற தொகுதியும் அண்ணா திமுகவினுடைய எஃகு கோட்டையாக மாற்ற வேண்டும். குறிப்பாக இந்த ஓசூர் சட்டமன்ற தொகுதி அண்ணா திமுகவினுடைய எஃகு கோட்டையாக மாற்ற வேண்டும் என்று ஆணையிட்டிருக்கின்றார். அதை நாம் நிறைவேற்றியே ஆக வேண்டும். நீங்கள் அத்தனை பேரும் கண் துஞ்சாது இந்த பணியை செய்து வெற்றி பெற வைக்க நீங்கள் அத்தனை பேரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று உங்கள் பாதம் பணிந்து நான் இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். ஒவ்வொருவரும் வீடு வீடாக செல்ல வேண்டும்.
ஒரு பூத்துக்கு ஆயிரத்தி இருநூறு ஓட்டு தான் வரும். ஆயிரத்தி இருநூறு ஓட்டுக்கு எத்தனை வீடு வரும்? இருநூறு வீடு வரும். நீங்க எத்தனை பேரு? பதினோரு பேர். ஒரு ஆளுக்கு எத்தனை வீடு வரும்? எவ்வளவு வரும்? இருபது வீடு வரும். இருபது வீடு ஓட்டுக்கு நீங்க கேன்வாஸ் பண்ண முடியாதா? இருபது, நீங்க ரொம்ப தூரம் எல்லாம் போவாங்க, அக்கம் பக்கம் வீடு, இருபது வீடு, இருபது வீடு கேன்வாஸ் பண்ணுங்க. தினம்தோறும் அரை மணி நேரம் இந்த இயக்கத்திற்கு தியாகம் செய்யுங்க. இந்த இயக்கத்திற்காக தினம்தோறும் அரை மணி நேரம் பணியாற்றுங்கள். மாண்புமிகு அம்மா அவர்கள் சட்டப்பேரவையிலே சொன்னார், நான் இருந்தாலும் இல்லை என்று சொன்னாலும் இந்த இயக்கம் தமிழகத்தை ஆளுகின்ற நிலையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும் என்று மாண்புமிகு அம்மா அவர்கள் உங்களை நம்பித்தான் சொல்லி சென்றார். அந்த வேத வாக்கை நாம் மனதில் கொண்டு அனைவரும் பணியாற்ற வேண்டும். இது போன்ற ஃபார்ம் கொடுப்பாங்க. நம்ம பூத்து செயலாளர், நம்ம அண்ணன் பகுதி செயலாளர் அந்த பூத்து செயலாளர் கொடுப்பாங்க. இருபது ஃபார்ம் எடுத்துங்க, இருபது வீட்டுக்கு போங்க. ஒரே நாள் அரை மணி நேரம் அவங்க கிட்ட போய் கொடுங்க. இதுல பத்து கேள்வி இருக்கு. பத்து கேள்வி செய்யாத வாக்குறுதி தான். ஐநூத்தி ரெண்டு வாக்குறுதி சொன்னா செய்யாத வாக்குறுதி. நீட் தேர்வு விலக்கு செஞ்சானா அதுக்கு எவ்வளவு மார்க் போடுவாங்க? ஜீரோ. சத்தமா சொன்னாதானே கேட்கலையே, பத்திரிகைக்காரெல்லாம் தெரிஞ்சுக்கணும் தலைவர். மின் கட்டணத்தை மாதந்தோறும் செலுத்தும் திட்டம் பண்ணாங்களா? அதுக்கு எவ்வளவு போடுவாங்க? மாணவர்களின் கல்வி கடன் ரத்து செஞ்சாங்களா? அஞ்சு புள்ளி அஞ்சு லட்சம் அரசு வேலையை ஏற்படுத்தி நம்ம வீட்டுல இருக்கிற இளைஞர்களுக்கு வேலை கொடுப்பான்னு ஓட்டு போட்டாங்க, செஞ்சானா? அதோட பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு ஜீரோ. அது அது மட்டும் இல்லைங்க, இந்த மகளிரை எப்படி ஏமாத்துறான் பாரு. முப்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்ட திருமணமாகாத பெண்களுக்கு அரசு வேலை கொடுப்போம். எத்தனை மகளிர் கொடுத்தாங்க? எத்தனை மகளிர் கொடுத்தாங்க? அதுக்கு எவ்வளவு மார்க் கொடுப்பான்? அது மட்டும் இல்ல, மகளிர் தினந்தோறும் கேஸ் பயன்படுத்துறாங்க, அந்த கேஸுக்கு நூறு ரூபாய் மானியம் கொடுத்தானா? கொடுக்கல. அது மட்டும் இல்ல, மாண்புமிகு அம்மா அவர்கள் தேர்தல் நேரத்திலே இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தேர்தல் அறிக்கையிலே சொன்னார், நான் வெற்றி பெற்று தமிழகத்தினுடைய முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் தமிழகத்தில் படிப்படியாக மதுவிலக்கை அமல்படுத்துவேன் என்று சொன்னார். அன்றைக்கு வெற்றி பெற்றவுடன் ஆண்டுக்கு ஐநூறு மதுக்கடைகளை மூடினார். இரண்டாயிரத்தி பதினாறிலும் மீண்டும் அம்மா அவர்கள் சொன்னார், ஐநூறு மதுக்கடைகளை மூடினார். அதற்கு பிறகு ஐயா எடப்பாடியார் அவர்களும் ஐநூறு மதுக்கடைகளை மூடினார். படிப்படியாக தமிழகத்திலே மதுவை குறைத்து மதுவே இல்லாத ஒரு மாநிலமாக தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்பதுதான் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய லட்சியம், எண்ணம். அதை நிறைவேற்றும் விதமாக அன்றைக்கு இன்றைக்கு நம்முடைய இயக்கம் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை?
சந்துக்கு சந்து கடை, போதை கலாச்சாரம், கஞ்சா, அபின், இருபத்தி நாலு மணி நேரம் சர்வீஸ். இதை விட கொடுமை வீட்டுல சர்வீஸ். போன் பண்ணா வீட்டுக்கு டாஸ்மாக்ல இருந்து சரக்கு போகுது. இந்த ஆட்சி வேணுமா? சொன்னானே தேர்தல் நேரத்தில் படிப்படியா மதுவிலக்கை நாங்கள் அமல்படுத்துவோம். அதுக்கு எவ்வளவு மார்க் போடுவாங்க? அது மட்டும் இல்ல, சொத்து வரி உயர்த்த மாட்டோம். இன்னைக்கு எத்தனை மடங்கு உயர்த்துகிறான்? இந்த ஒசூர் மாநகராட்சியில வீட்டு வரி, குழாய் வரி எத்தனை மடங்கு உயர்த்துகிறான்? அது மட்டும் இல்லைங்க, இந்த கேவலமான திமுக ஆட்சிக்கு ஒரு உதாரணம். அன்றாடம் நம்ம வீட்டுல உபயோகம் பண்ணிட்டு மீற கழிவு எடுத்து போய் கொட்டுறோம், குப்பை, அதுக்கு பேரு குப்பை. அந்த குப்பைக்கும் வரி போட்ட ஒரே இயக்கம் திமுக. அந்த திமுக ஓட்டு போடலாமா? எவ்வளவு மார்க் கொடுப்பாங்க அதுக்கு? அதோடு இல்ல, மாணவர்களுக்கு போர் ஜி த்ரீ ஜி இணைப்புடன் பத்து ஜிபி டேட்டாவுடன் லேப்டாப் கொடுத்தாங்களா? அடா பாவிகளா, நாங்க எங்க அம்மா இந்த ஏழை மாணவர்கள் எல்லாம் விஞ்ஞான கல்வி பயில வேண்டும், மேலை நாடுகளுக்கு இணையாக கல்வி பயில வேண்டும் என்று சொல்லி மாண்புமிகு அம்மா அவர்கள் பதினெட்டாயிரம் ரூபாய் விலையுள்ள மடிக்கணினியை கொடுத்து விஞ்ஞான கல்வியை போதித்த தங்க தலைவி, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அந்த லேப்டாப்பையும் நிறுத்திட்டாங்க. இன்னைக்கு மகளிருக்கு எந்த திட்டமும் செஞ்சானா? ஒரு திட்டமும் கிடையாது. மாண்புமிகு அம்மா அவர்கள் தாலிக்கு தங்கம், ஏழை பெண்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியலன்னு தாலிக்கு தங்கம், அதோடு கல்யாண உதவித்தொகை ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தாங்களா இல்லையா? கர்ப்பிணிக்கு உதவித்தொகை கொடுத்தாங்களா இல்லையா? அதோடு இல்லைங்க, அம்மா எவ்வளவு இரக்க குணம் பாரு. அந்த கர்ப்பத்தில் இருக்கின்ற குழந்தையை நன்றாக வளர வேண்டும், அந்த குழந்தைக்கு ஊட்டச்சத்து கிடைக்க வேண்டும் என்று கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகத்தை கொடுத்து அந்த குழந்தை கருவில் இருக்கின்ற குழந்தையை வளர்த்த தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதோடு இல்ல, அந்த கருவிலே இருக்கின்ற குழந்தை மருத்துவமனையிலே பிறந்தவுடன் தாய் வீட்டு சீதனம் வருகிறதோ இல்லையோ, அம்மா பரிசு பெட்டகத்தை அந்த பிறந்த குழந்தைக்கு கொடுத்து மகிழ்ந்த தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அது மட்டுமல்ல, இந்த பெண்கள் தங்கள் சுய சம்பாத்தியத்திலே நிற்க வேண்டும் என்று விலையில்லா கறவை மாடுகள் வழங்கினார், விலையில்லா வெள்ளாடுகள் வழங்கினார், வீடுகளுக்கு நூறு யூனிட் இலவச மின்சாரத்தை கொடுத்தார். எண்ணற்ற திட்டங்கள் மாண்புமிகு அம்மா அவர்கள் செஞ்சாங்க. விலையில்லா கறவை மாடு வழங்கும் போது அதற்கு காரணகர்த்தா உங்களுடைய அண்ணன் பாலகிருஷ்ண ரெட்டி என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். கால்நடைத்துறை அமைச்சராக இருந்த போதுதான் தமிழகத்திலே விலையில்லா கறவை மாடு வழங்கும் திட்டத்தை மாண்புமிகு அம்மா அவர்கள் செயல்படுத்தினார். அதற்கு இவர்தான் முன்னுதாரணம்.
அது மட்டும் இல்ல, விளையாட்டு வீரர்களுக்கு அரசு வேலையிலே மூணு சதவீத உள்ஒதுக்கீட்டையும் பெற்றுத் தந்தவர் உங்களுடைய அமைச்சர் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இப்படி எண்ணற்ற திட்டங்களை செஞ்சாங்க அம்மா. அழகான இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவக் கல்லூரி வேண்டும் என்று நீண்ட நாள் கோரிக்கை. தமிழகத்திலே மாண்புமிகு அம்மா அவர்கள் இருந்தபோது ஏழு மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்தார். ஒரே ஆண்டிலே தமிழகத்திலே பதினோரு மருத்துவக் கல்லூரியை ஐயா எடப்பாடியார் அவர்கள் கொண்டு வந்தார். நம்முடைய பத்தாண்டு கால அண்ணா திமுக ஆட்சியில பதினெட்டு மருத்துவக் கல்லூரியை கொடுத்தோம். இன்னைக்கு விடியா திமுக அரசு நாலரை வருஷத்துல எத்தனை கல்லூரி திறந்தா? எத்தனை கல்லூரி திறந்தா? எத்தனை பாலிடெக்னிக் திறந்தா? எத்தனை ஆர்ட்ஸ் காலேஜ் திறந்தா? இப்ப அடுத்த வாரம் அண்ணன் கொண்டு வந்த திட்டத்துக்கே ஒத்த லேபிள் ஓட்ட போறான். யாரு அது வரும் இருபத்தி ஏழாம் தேதி. அருமை பாலகிருஷ்ண ரெட்டி அண்ணன் அவர்கள் ஒசூரிலே அரசு தலைமை மருத்துவமனை அமைக்க வேண்டும் என்று கிருஷ்ணகிரி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை ஆயிடுச்சு. அரசு தலைமை மருத்துவமனையை நம்முடைய ஒசூரிலே அமைக்க வேண்டும் என்று அப்ப பதவியில இல்ல, நல்லா புரிஞ்சுங்க, துரதிருஷ்டவசமா தன்னுடைய பதவியை இழந்துடுறார். இருந்தாலும் இந்த ஒசூர் பகுதி மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று மாண்புமிகு ஐயா எடப்பாடியார் அவர்களிடம் முறையிட்டு ஒசூரிலே அரசு தலைமை மருத்துவமனை இன்றைக்கு ராயக்கோ ராயக்கோட்டை ரோடில் கிட்டத்தட்ட முன்னூறு கோடி ரூபாய் கொண்டு வந்தவர் அண்ணன் பாலகிருஷ்ண ரெட்டி என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். ஆனா கட்டி முடிச்சுட்டு இன்னைக்கு யார் லேபிள் வைக்க போறான்? யாரு? பால்டாயில். இப்படி நம்ம கொண்டு வந்த திட்டங்களுக்கு அவங்க பேர் வைக்கிறாங்க. இதெல்லாம் நீங்க தயவு செஞ்சு மக்கள் கிட்ட எடுத்து சொல்லுங்க. மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நடைபெறுகின்ற சட்டமன்ற தொகுதி, இந்த ஒசூர் சட்டமன்ற தொகுதி தேர்தலில் நம்முடைய கழக வேட்பாளர் அவர்களை இரட்டை இலை சின்னத்திலே வாக்களிக்க வைத்து மீண்டும் இந்த ஒசூர் தொகுதி அண்ணா திமுகவினுடைய எஃகு கோட்டை என்பதை நீங்கள் நிரூபிக்க வேண்டும் என்று உங்கள் பாதம் பணிந்து கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். எல்லாம் பசியோடு இருப்பீங்க, அண்ணன் பேசிடுவார், கொஞ்ச நேரம் வெயிட்.